Hi friends, welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, ப்ரோ கேரளால இருந்து மட்டுமே அல்லி செடி லோட்டஸ்லாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் சர்ச் பண்ணி கன்னியாகுமரியில இருந்து நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். இவங்க கிட்ட எப்படி சேல் பண்றாங்க, எப்படி நம்ம வாங்குறது, எப்படி ரிசீவ் ஆகிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள அக்வாட்டிக் பிளான்ட்ஸ் அண்ட் bonsai garden சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் வாங்கியிருந்தேன். அவங்க எப்படி நமக்கு பேக் பண்ணி அனுப்புறாங்கன்ற வீடியோவுமே நான் அவங்க கிட்ட கேட்டிருந்து வாங்கியிருந்தேன். பாருங்க, நான் ஃப்ளாரிங் ஸ்டேஜஸ் பிளான்ஸ் இவங்க கிட்ட ஒன் ஃபிஃப்டில இருந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே பிளான்ஸ் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ளாரிங் ஸ்டேஜஸ் பிளான்ஸா நான் கேட்டு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க கிட்ட மீடியம் சைஸ்ல இருந்து ஃப்ளாரிங் ஸ்டேஜஸ் பிளான்ஸ் மோஸ்டா பார்த்துட்டீங்கன்னா நிறைய ஃப்ளாரிங் ஸ்டேஜஸ் பிளான்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஹையஸ்டே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் வரைக்கும் தான் சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வெரைட்டி வச்சிருக்காங்க. lily, லோட்டஸ், அதுக்கு அந்த மாதிரி வேற நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஸ்க்ரீன்லயுமே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க மறக்காம போய் கான்டாக்ட் பண்ணி வேணுங்கிற பிளான்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெஸ்ட்டாக இங்கே பாருங்க, நான் அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். இது வரைக்கும் மோஸ்டா யாருமே இந்த அளவுக்கு பேக்கிங் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதாவது நம்ம பேக்கிங் வீடியோ அனுப்புங்கன்னாலும் லாஸ்டா வந்துட்டு நம்ம பாக்ஸோட போட்டோ, அதாவது பேக்கேஜோட போட்டோ மட்டும் தான் சென்ட் பண்ணுவாங்க. இவங்க கிட்ட நம்ம கேட்ட ஒரே காரணத்துக்கு இங்க பாருங்க எந்த அளவுக்கு சேஃபா பேக் பண்ணி பாக்ஸ்ல சென்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஃபிளாரிங் ஸ்டேஜஸ் பிளான்ஸா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இங்க பாருங்க ஒரே ஒரு பிளான்ட் தான் ஆர்டர் போட்டிருந்தோம். அதுவே எவ்வளோ சேஃபா பேக் பண்ணி நமக்கு டேப் போட்டு அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம அட்ரஸ் டீட்டெயில்ஸ் ஆகட்டும் எல்லாமே நீட்டாக அவங்க ரெடி பண்ணி அமைச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஃபைனல் அவுட்புட்டாக நமக்கு பிளான்ஸை பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நமக்கு கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா இவங்க எஸ்டி கொரியரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சென்ட் பண்ணுறாங்க. கொரியர் சார்ஜஸ்மே கம்மியாக தான் வருது. வேணுங்கிறவங்க மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா நேற்று டிஸ்பேச் பண்ணாங்க, எனக்கு இன்னைக்கெல்லாம் கிடச்சிருச்சு. வாங்க இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் ஃபுல்லாக வந்துட்டு டேப் எந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்ட்டு நான் ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் டேப்பை வந்துட்டு கட் பண்ணிட்டு தான் பிரிக்க போகிறேன். அதில் ஒரு ஃப்ளார் வந்துட்டு ப்ளூம் ஆகியே இருந்துச்சுல, அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கலான்ற ஆர்வத்தோட கட் பண்ணிட்டு இருந்தேன். அது பாருங்க அந்த ஃப்ளார் எப்படி இருந்துச்சு. நம்ம வந்துட்டு ரீபாட் பண்ணதுமே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ரீபாட் வந்துட்டு நிறைய பேர் உடனே பண்ணி ஆகணுமா வாங்கிட்டான்னு கேட்ட ஒரே காரணத்துக்கு நான் இந்த டியூபர் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தேர்ஸ்டே ரிசீவ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சாட்டர்டே, அதாவது நேற்று தான் இந்த பிளான்ட்டையே வந்துட்டு நான் நடவு செஞ்சேன். அதோட கிளிப்பிங்ஸுமே ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காம பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம. இவங்களோட Contact Details டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கு, வீடியோலையும் மென்ஷன்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.
பாருங்க, இந்த பேக்கேஜ் தான் நமக்கு வாட்டரை வந்துட்டு அப்படியே உள்ள அப்சர்வ், அதாவது வெளியே விடாம ட்ரை ஆகாம பிளான்ட் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்புறாங்க. நிறைய பேர் ஏன் ஏன் ஏன்னு last time lotus and lily அன்பாக்ஸ்ல கேட்டிருந்தாங்க, ஏன் ப்ரோ ஈரமான இதுல அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு. இது ஏன்னா நம்ம அது தண்ணியில வளர்ற செடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த லோட்டஸும் இந்த லில்லிலாம் உடனே ட்ரை ஆயிடுச்சுன்னா செடி மொத்தமா போயிடும். அதனாலதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வெறும் பேப்பர்ல மடிச்சு அவங்க அதை வந்துட்டு நல்லா ஈரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நமக்கு வந்துட்டு ஒரு பாலித்தீன் கவரோ இந்த மாதிரி ரேப் பண்ணி அனுப்புவாங்க. அப்பதான் அதோட காயாம செடி வாடாம ட நமக்கு நல்லா வரும். பாருங்க, அவங்க அனுப்பியிருந்தது தான். அந்த ப்ளூமர் மட்டும் நல்லா வந்துட்டு இதாயிடுச்சு. பாருங்க, இன்னொரு ப்ளூமர் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இன்னும் நல்லா ஒரு மூணு மொட்டுக்கள்ல இருந்து நாலு மொட்டு, நாலாவது மொட்டு பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் சின்னதா இருக்கு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த பூ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தனாலதான் நம்ம மறுபடியுமே lily பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணி நம்ம அன்பாக்ஸ் பண்ற வீடியோ கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, உங்களுக்கு ரிசீவ் ஆனதுமே இந்த மாதிரி ஒரு டப்ல ஃபுல்லா தண்ணியில போட்டு வச்சிருங்க. மினிமம் நீங்க இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் வரைக்குமே போட்டு வச்சுக்கலாம். பிளான்ட் டேமேஜஸ் ஆகாது. நீங்க பொறுமையா ரீபார்ட் பண்ணிக்கலாம். ஆனா மோஸ்டா ஒரு த்ரீ டேஸ்க்குள்ள நீங்க பிளான்ட் பண்ண பாருங்க. அப்பதான் பிளான்ட்டோட க்ரோத் நல்லா இருக்கும். இன்னொரு பூ பாருங்க, அந்த பெரிய முட்டை இருந்ததுல அது நமக்கு நல்லா ப்ளூம் ஆயிருச்சு. இது நமக்கு வந்த முட்டை பாருங்க. இது நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு கூட நம்ம பறிச்சுக்கலாம். ஆனா மோஸ்டா அன்னைக்கு காலையில பூத்ததுன்னா ஈவினிங் பறிச்சிருங்க. இல்லைன்னா அந்த பூ நமக்கு வேஸ்ட் ஆயிடும். இந்த நடுறதுக்கு முன்னாடி இந்த காஞ்சி இருந்துச்சுன்னா அதை நம்ம கையில கிள்ளி எடுத்தாலே வந்துரும். அந்த மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நல்லா கொஞ்சம் தண்டு நல்லா இது பெருசா இருக்குங்கிறனால பூ நம்ம கிள்ளி எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இந்த டப்ல தான் நான் வைக்க போறேன். இதுல ஒரு பாதி அளவுக்கு ஃபுல்லா நம்ம ரெகுலர் பாட்டிங் மிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அல்லி லோட்டஸ்க்கு எடுக்கிறோம்ல, செம்மண், மாட்டேரு, ஆட்டேரு, வெர்மி கம்போஸ்ட் இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். கூட பார்த்துட்டிங்கன்னா இதுல கார்டன் சாயில் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் நமக்கு இந்த இலைத்தலைகள் எல்லாமே இருக்கு. அது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு நான் எடுத்த பாட்டிங் மிக்ஸ். மோஸ்டா பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு களிமண் இருந்தால் களிமண் எடுத்துக்கோங்க. அதுல நல்லா மாட்டு கீழே ஒரு லேயர் போட்டு களிமண்ணோட மிக்ஸ் பண்ணி ஒரு லேயர், மூணாவது லேயர் மறுபடி களிமண் போட்டுக்கோங்க. இப்படி நீங்க போட்டு வளர்க்கக்குள்ள எல்லா பிளான்ட்டுமே நல்லா க்ரோத் இருக்கும். மோஸ்டா lily லோட்டஸ் பொறுத்த வரைக்கும் ஹைபிரிட் வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள உங்களுக்கு ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆயிடும். இது நாட்டு வெரைட்டி போனீங்கன்னா one year or two years எடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் மண்ணை ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஜக் அளவு தண்ணி ஊற்றி விட்டுருங்க. ஏன்னா அந்த மண்ணு ஃபுல்லாக தண்ணி அப்சர்வ் பண்ணிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா இந்த பபுள்ஸ் எல்லாமே அடங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம பிளான் பண்ணலாம். இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஹார்டி வெரைட்டி மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ நட போறது. அதனாலதான் அதோட டியூபர்ஸ் இப்படி இருந்துச்சு. எல்லா வீடியோலையுமே சொல்றதுதான் friends. அதாவது lily வீடியோல lily யை பொறுத்த வரைக்கும் சென்டரா நீங்க பிளேஸ் பண்ணணும். லோட்டஸை நீங்க கார்னர்ல தான் அந்த டியூபர்ஸை நடவு செய்யணும். இந்த மாதிரி சென்டர்ல வச்சுட்டு பாலித்தீன் கவர் போட்டு நீங்க தண்ணி ஆட் பண்ணுங்க. அப்பதான் ஃபுல்லா மண்ணு கலங்காம வரும். அதே மாதிரி மாட்டு எரு நம்ம நல்லா மக்குனது சேர்த்துருக்கங்கிறனால கண்டிப்பா அதோட டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே மேல வரும். நீங்க ஒரு நெட் வச்சு நீட்டா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்ப பாருங்க எந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஃபில் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த டப் வந்துட்டு இதுக்கு ரொம்ப சின்னது தான். இதை நம்ம ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு கண்டிப்பா வேற டப் மாத்தக்குள்ள இதை எப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில்டா உங்களுக்கு கொடுக்குறேன். வேணும்னா இவங்களோட Contact Details டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு friends. அதாவது Whatapp number நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வாங்கியிருந்ததுலேயே இவங்க கிட்ட ஓரளவுக்கு எல்லா பிளான்ஸுமே மெச்சூர்டு பிளான்ஸாக தான் சென்ட் பண்றாங்க. அதுவும் இல்லாம நம்ம நிறைய பேர் நான் கால் பண்ணி கேட்டு தான் வாங்குவேங்கிற மாதிரிலாம் சொல்லுவீங்க. இவங்க நம்ம கன்னியாகுமரிக்காரங்க தான் friends. ஏன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குங்கிற மாதிரி ஒருத்தவங்க என்கிட்ட வந்துட்டு நம்ம லாஸ்ட் வீடியோ நம்ம கொடுத்துருந்தோம்ல unboxing வீடியோ, அதனால சொல்லியிருந்தாரு ஒருத்தர் வாட்ஸ்அப்ல என்கிட்ட. அதனாலதான் வந்துட்டு நம்மளும் சரி தமிழ்நாட்டுல எங்க ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்து இவங்க கிட்ட எல்லாமே நல்லா மெச்சூரான பிளான்ட், அதாவது ஃப்ளவரிங் ஸ்டேஜஸ் ஆன பிளான்ட்ஸ் தான் சென்ட் பண்றாங்க. இது நம்ம ஃபுல்லா ஃபினிஷ் பண்ண வாட்டி பாருங்க லுக்கே எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி இன்னும் தெரியல. நான் நட்டு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. பிளான்ட்டோட இது டல் ஆகல, நல்லாவே இருக்கு. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for watching.